இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 96ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எல்லா புகழும் நம் ஆண்டவர் இயேசு ஒருவருக்கே நாம் செலுத்த வேண்டும். இயேசு ஒருவரே புகழ்ச்சிக்கு தகுதி உள்ளவர். எந்த ஒரு சரியான காரியம், நல்ல விஷயம் உங்கள் வாழ்வில் நடந்தாலும் அது இயேசுவிடம் இருந்துதான் வருகிறது. இன்று நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறீர்கள், யார் கையையும் எதிர்பார்க்காமல் வாழ்கிறீர்கள் என்றால் அதற்கும் இயேசுதான் உங்களை இவ்வளவு தூரம் நடத்தி வந்தார் அல்லவா? அவருடைய வலிமைமிக்க கரம்தான் உங்களை உயர்த்தியது. இன்று நாம் சுவாசிக்கிறோம், உண்ணுகிறோம், உயிரோடு வாழ்கிறோம் என்றால் அதற்கும் காரணம் இயேசுதான். நீங்கள் கேட்டு ஜெபித்து பல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆனால் சற்று சிந்தித்து பாருங்கள், நீங்கள் கேட்காமலேயே ஜெபிக்காமலேயே சில காரியங்கள், சில ஆசிர்வாதங்கள், சில நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருப்பார்கள், நடந்திருக்கும். அது அனைத்திற்கும் பின்னால் இருப்பது இயேசுவின் இரக்கமும் கிருபையும் தான். இந்த வசனத்தை கேளுங்களேன். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள். ஆம், இயேசு ஒருவரால் மட்டும், அவர் ஒருவரால் மட்டுமேதான் ஆசிர்வாதங்களை கொடுக்கவும் முடியும், அதை தடுக்கவும் முடியும். எல்லா மகிமைக்கும் புகழுக்கும் தகுதியான ஒருவர் உண்டு எனில் அது இயேசு கிறிஸ்துதான். If someone deserves all the glory and honor, it's Jesus. சகலத்திலும் ஆண்டவரை துதியுங்கள். நாம் படைக்கப்பட்டது எதற்கு தெரியுமா நண்பர்களே? அவரை துதிக்கத்தான். நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று கூறுகிறாரே. எல்லா கணமும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் யூத ராஜ சிங்கமான நம் இயேசுவுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கு மட்டுமே நம் நண்பர்களே என்றென்றும் உண்டாகப்படுவதாக. தேவ துதி, தேவ துதி, ஜெபமாலை அது எப்போதுமே உங்கள் நாவில் இருக்க வேண்டும். தினமும் திருப்பாடல்களை வாசியுங்கள், விவிலியம் வாசியுங்கள், ஜெபம் சொல்லுங்கள், ஆராதியுங்கள், அன்னையிடம் ஜெபமாலையை சமர்ப்பியுங்கள். தானாகவே உங்கள் குடும்பத்தில், வேலையில், படிப்பில், பிசினஸில் உள்ள ஆசிர்வாத தடைகள் அனைத்தும் மாறி போகும்.
சிலரிடம் எப்படி இருக்கீங்க என்று கேட்டால், இயேசுவின் கிருபையால் நன்றாக இருக்கிறோம், I am fine by the Lord's mercy என்று அழகாய் பதில் கூறுவார்கள். அதுபோல நம் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் இயேசுவை மகிமைப்படுத்த வேண்டும். அவரை ஏற்றி போற்றும் குடும்பத்தில் இயேசு இறங்கி வந்து ஆசிர்வதிப்பார், வழி நடத்துவார், தேவைகளை சந்திப்பார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது மேலான நாமத்திற்கு எப்போது மாட்சியை சாற்ற உரித்தாக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். உமது துதி எப்போதும் எங்கள் நாவில் இருப்பதாக. துதியின் சத்தம் எங்கள் வீட்டில் கேட்டால் சாத்தானின் எந்த சதியும் முறியடிக்கப்படும். எங்களுக்கு உதவும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.